Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ஒரு பாரம்பரியமான ப்ரோட்டீன் ரிச் ஹெல்த் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். சுவையான, உடம்புக்கு ரொம்பவே வலிமை தரக்கூடிய, முக்கியமாக பெண்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரே மருந்தாக இருக்கக்கூடிய பருத்தி விதை வச்சு செய்யக்கூடிய மதுரை ஸ்பெஷல் பருத்தி பால் தான் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் Arshi's tasty கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் பருத்தி விதை, காட்டன் சீட். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இந்த பருத்தி விதை பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடை, அது போல் ஆர்கானிக் ஷாப்பில் எல்லா இடமுமே கிடைக்கும். நீங்கள் வந்து பருத்தி பால் வைக்கிறதுக்குன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. பருத்தி பால் பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பருத்தி விதையை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பருத்தி விதையை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுக்கணும். இதில் அழுக்கு, மண், தூசியெல்லாம் நிறைய இருக்கும். இதை ஒரு 3 முறையாவது தண்ணி சேர்த்து நல்லா கழுவணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், கையால் இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள அழுக்கு நல்லா வெளியே வரும். பாருங்கள், இதில் எவ்வளவு அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா? அழுக்கு மண்ணெல்லாம் நிறைய இருக்கும். அதனால் கண்டிப்பாக 2லேருந்து 3 முறையாவது நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுக்கணும். இந்த மாதிரி வடிகட்டியில் தண்ணி விட்டு லாஸ்ட்டாக கழுவி எடுத்துடலாம். இதை இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. இனி நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு பவுலில் நல்லா தண்ணி சேர்த்து இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க பருத்தி விதையெல்லாம் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த பருத்தி விதை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது நல்லா ஊறணும். அப்போ தான் அதிலேருந்து பால் நமக்கு நிறைய கிடைக்கும். நான் இங்கே காலையில் ஒரு 6 மணிக்கு போல் ஊற வச்சுருக்கேன். சாயந்தரம் டீ டைமுக்கு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பவுலை மூடி வச்சிடலாம். இனி பருத்தி பால் செய்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி பச்சரிசி ஊற வைக்கணும். நான் இங்கே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை ஊற வைக்க போகிறேன். இனி டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக பாதாம் சேர்க்க போகிறோம். ஒரு 10 போல் பாதாமை வெது வெதுன்னு இருக்கக்கூடிய சுடு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். அப்போ சீக்கிரமாக ஊறி வந்துடும். பாதாம் கொஞ்சமாக அரைச்சி சேர்க்குறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், இது இல்லாமலும் செய்யலாம். பருத்தி பால் வெறுமனே காய்ச்சும் போது ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதனால தான் நம்ம கொஞ்சம் பச்சரிசி அரைச்சி சேர்க்குறோம். பாதாம் இல்லாதவங்க இதுக்கு பதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச பருத்தி விதை இப்போ சாயந்தரம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஒரு விதை எடுத்து கையால் நசுக்கி பார்த்தாலே தெரியும் நல்லா ஊறியாச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். ஊற வச்ச தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு இப்போ இந்த பருத்தி விதையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த பருத்தி விதையை தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்கணும். பருத்தி விதையை அரைக்கிறப்போ ஊற வச்ச தண்ணியை சேர்க்காதீங்க, ஃப்ரெஷ்ஷான தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி பால் புளிச்ச மாதிரி ஆகிடும். பருத்தி விதையை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதிலிருந்து நம்ம பால் பிழிஞ்சு எடுத்துடலாம். இதில் இருந்து பால் பிழிஞ்சு எடுக்கும்போது கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு புழிஞ்சு எடுத்துக்கோங்க.
வடிகட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 லேயர் இருக்கக்கூடிய வடிகட்டி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய சக்கை எதுவுமே உள்ளே விழாது, பால் நல்ல தெளிவாக கிடைக்கும். இப்போ இதிலிருந்து நான் பிழிஞ்செடுத்திருக்க சக்கையை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் எடுக்கிறப்போ எப்படி முதல் பால், இரண்டாம் பால், மூணாம் பால்னு எடுப்போமோ அதே மாதிரி தான் எடுக்கணும். சேம் மெத்தட் தான். நான் இங்கே கம்மியான அளவில் செய்கிறதுனால இந்த பருத்தி கொட்டையை மிக்சியிலே அரைச்சிட்டேன். நீங்கள் அதிகமான அளவில் செய்கிறதா இருந்தால் கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த பருத்தி பாலில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இந்த பருத்தி பால் நம்ம குடிக்கிறதுனால நமக்கு நல்ல ஸ்ட்ரென்த் கிடைக்கும். முக்கியமாக இதில் புரோட்டீன் சத்து அதிகமாகவே இருக்குது. இந்த பருத்தி விதையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த பருத்தி பால் நம்ம குடிக்கும்போது நமக்கு டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்பு, அதாவது குட் கொலஸ்ட்ராலுமே இந்த பருத்தி விதையிலேருந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம முதல் பால் புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த சக்கையை மிக்சி ஜாரில் சேர்த்து மறுபடியும் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இனி ஃபஸ்ட் டைம் எடுத்த மாதிரியே இதிலிருந்தும் நம்ம பால் பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்த சக்கையை மூணாவது முறையும் தண்ணி சேர்த்து அரைக்கிறதா இருந்தால் அரைச்சிக்கோங்க. நான் இங்கே 2 தடவை தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பருத்தி விதையிலேருந்து 2 முறை நம்ம பால் பிழிஞ்சு எடுத்தாச்சு. நாம் எடுத்து வச்சிருக்க பருத்தி பாலை மறுபடியும் நல்லா வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், 2 முறை வடிகட்டின அப்புறம் இந்த அளவுக்கு நமக்கு சக்கை கிடச்சிருக்கு. இது இருக்கட்டும். நாம் இப்போ பச்சரிசி பாதாம் ரெண்டையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஊற வச்சுருந்த பச்சரிசி அது போல் பாதாமை தோல் உரிச்சிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதில் இப்போ தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதே மிக்சர் ஜார்லேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காவோட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் இருந்து தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், ஒரு 1.5 கப் அளவுக்கு இருக்கும். தேங்காய் பால் சேர்க்குறதும் ஆப்ஷனல் தாங்க, தேங்காய் பால் சேர்க்காமலும் செய்யலாம். ஆனால் தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது தான் அந்த பருத்தி பால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பச்சரிசியுமே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுக்கணும். இப்போ ஃப்ளேம் ஆன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க பருத்தி பாலை சூடு பண்ணிடலாம். இப்போ நான் ஃப்ளேமை ஹையில் தான் வச்சுருக்கேன். பருத்தி பால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கலாம். இந்த பருத்தி பால் நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போகும். பசும்பால் காய்ச்சும் போது எப்படி கொதிச்சு வருமோ அதே மாதிரி அந்த பருத்தி பாலும் நல்லா கொதிச்சு வரும். பாருங்கள், இந்த பருத்தி பால் காய்ச்சும் போது இந்த மாதிரி ஒரு எல்லோ கலரில் தான் இருக்கும். நான் இங்கே பருத்தி பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் அரைச்சி வச்சுருக்க பச்சரிசி சேர்க்க போகிறேன். இதுக்கு பதில் அரைச்சி வச்சுருக்க பச்சரிசியை ஃபஸ்ட்டே பருத்தி பாலோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சும் செய்யலாம். ஃப்ளேம் ஹையில் இருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளாலே கொதிச்சு வந்துடும். பக்கத்துலேயே நின்று கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பருத்தி பால் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தால் தான் இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போகும். இந்த பருத்தி பால் ஒரு Madurai special recipe. Madurai side போனீங்கன்னா ரோட்டு கடைகளில் அதிகமாக இந்த பருத்தி பால் கம்மியான விலைக்கே விற்றுட்ருப்பாங்க.
இனி பாதாம் பச்சரிசி ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கதை இதில் சேர்த்துடலாம். பச்சரிசி சேர்த்ததுமே லைட்டாக திக்காக ஆரம்பிக்கும். இந்த டைமில் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இங்கே கம்மியான அளவுக்கு பச்சரிசி சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி செய்யும் போது தான் அந்த பருத்தி பாலோட ஒரிஜினல் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். பச்சரிசி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் கூழ் மாதிரி ஆகிடும். இந்த பருத்தி பாலில் நம்ம சேர்த்த பருத்தி விதையிலேருந்து லாஸ்ட்டாக சேர்க்குற தேங்காய் பால் வரைக்குமே எல்லாமே உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. மழைக்காலங்களில் உங்களுக்கு சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த பருத்தி பாலோட கொஞ்சமாக சுக்குத்தூள், ஏலக்காய் தூள், நல்ல மிளகாய் தூள், கொஞ்சமாக சித்திரத்தை தூள், இந்த நாலும் சேர்த்து இந்த பருத்தி பால் செஞ்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கோல்டு காஃப்லேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்திருந்த பச்சரிசி மாவுமே ஓரளவு வெந்து வந்திருக்கும். இப்போ ஃப்ளேமை ரொம்ப கம்மி பண்ணி வச்சுட்டு மற்ற பொருள்லாம் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சுக்கு ஏலக்காய் தூள்லாம் சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என் கையில் சுக்குத்தூள் ஏலக்காய் தூள்லாம் இருக்கிறதுனால நான் டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். பொடியாக உங்கள் கையில் இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு சுக்கு, ஒரு 4 ஏலக்காவை ஒரு ஸ்பூன் சீனியோட சேர்த்து மிக்சியில் பொடிச்சு சேர்த்துக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றுல அந்த பருத்திப்பால் நீங்கள் குடிச்சிங்கன்னா வயிற்று புண், குடல் புண்லாம் நல்லா குணமாகும். இந்த பருத்திப்பாலில் கால்சியம் சத்துமே அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பருத்திப்பால் குடிக்கும்போது இர்ரெகுலர் பீரியட்ஸ் கூட சரியாகும்னு சொல்கிறாங்க. இனி இதில் இனிப்பு சுவைக்காக நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நான் இங்கே 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். அதாவது அரை கப் உள்ள மெஷரிங் கப்பில் 2 கப் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்கும்போது உங்களுடைய இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்த்ததுனால இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதில் தூசி மண் எதுவும் இருக்காது. அதனால் நான் டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு பதில் நீங்கள் சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக வடிகட்டி தான் சேர்க்கணும். நாட்டு சர்க்கரை சர்க்கரை எல்லாம் சேர்க்குறத விடைக்கும் கருப்பட்டி சேர்த்திங்கன்னா இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும். 1 கப் அளவுக்கு பருத்தி விதையை நீங்கள் எடுத்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் இனிப்பு. நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாம். நான் சேர்த்த சுக்குத்தூள் பார்த்திங்கன்னா அங்கங்கேயா கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் விஸ்க் வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டேன். விஸ்கால கலந்து விட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் இதோட சேர்த்தாச்சு. ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு தான் நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால தேங்காய் துருவல் சேர்க்கணும்னு இல்லை, ஆனால் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்க்கும் போது இந்த பாலோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சேர்த்ததுனால ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இது லைட்டாக ஒரு சூடு ஏறினதுமே நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் பச்சரிசி எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது இருக்க இருக்க இன்னும் திக்காக தான் செய்யும். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சூடாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளவுதான். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய மதுரை ஸ்பெஷல் பருத்தி பால் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். நாம் எடுத்திருக்க இந்த அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10 பேர் தாராளமாக சாப்பிடலாம்.
நான் சொன்ன இதே மெத்தட்லேயே நம்மளுடைய பாரம்பரிய உணவான பருத்திப்பாலை வாரம் ஒரு முறையாக வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக குடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு பெரிய லைக் கொடுங்க. அப்படியே மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே போலவே ஹெல்த்தியான ரெசிபிஸோட மீண்டும் சந்திக்கலாம்.